என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பன் என்னுடைய வாக்கினை உனக்கு தர வரவில்லை. மாறாக உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினைத்தான் உன்னிடத்திலே கொண்டு வந்திருக்கிறேன். அப்படியென்றால் அதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது அல்லவா? உன்னுடைய குலதெய்வத்திற்கு உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நபரின் மீது அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அந்த அதிருப்தியானது இன்று உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று அவர்களை தூண்டியும் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மிக பெரிய காரணமும் ஒன்று இருக்கிறது. அதுவெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தின் மனதில் இருக்கின்ற அந்த நீங்காத வேதனைகளை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஒரே குலத்தில் இருக்கின்றவர்களே இப்படி செய்கின்றார்களே என்று மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இப்பொழுது என்னென்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் குலத்தில் அப்படி யார் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள்? குலதெய்வத்திற்கு அவர்கள் மீது வெறுப்பு வந்திருக்கிறது என்றால் அப்படி என்ன நடந்து விட்டது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, இதை நீ உன் குலதெய்வத்தின் வாயாலேயே கேட்டுக்கொள். இப்பொழுது இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை அப்படியே சொல்லிவிடுகிறேன். அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள் என்பதை நான் முழுவதுமாக உன்னிடத்தில் சொல்கிறேன். அதன் பிறகாவது உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீயாகவே புரிந்து அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்வாய். இதோ உன் குலதெய்வம் பேசுவதை நீ முழுமையாக கேள். என் தங்கமே, நான் தான் உன்னுடைய குலதெய்வம். என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளையும் ஒன்று போலதான் நான் பார்க்கிறேன். அதுபோல அவர்கள் எல்லோருமே ஒற்றுமையாகத்தான் இருப்பார்கள் என்று இதுநாள் வரையிலும் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நான் இங்கே உங்களுக்காக எத்தனையோ நல்ல நல்ல வாய்ப்புகளையும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். இதுவெல்லாம் எதற்காகவென்றால் என்னுடைய எல்லா குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்து நம்முடைய குலத்தை நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் என்பதற்காகத்தான். எனக்கு பூஜைகளை செய்யும் பொழுதெல்லாம் இவர்கள் ஒற்றுமையாக நின்று கொண்டு இருக்க வேண்டும் என்றுதான் நான் எப்போதும் ஆசைப்படுகிறேன். ஆனால் இவர்களோ இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா?
என் பிள்ளையே, உனக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அவர்கள் என்னிடத்தில் வந்து சொன்ன விஷயம் எனக்கு தானே தெரியும். என் பிள்ளையே, உன்னை பற்றி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை மட்டும் நான் தானே அறிவேன். அது எத்தனை பெரிய தவறான விஷயம் என்பதை அவர்கள் என்னிடத்தில் சொன்ன பிறகுதான் தெரிந்தது. இப்பொழுது அவர்கள் மீது நான் மிக பெரிய வெறுப்பில் இருந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்ய வேண்டும் என்று என்னிடமே வந்து வேண்டுதல் வைக்கிறார்கள். நீ என்னுடைய குலசாமி அல்லவா? என் மனதில் இருக்கின்ற இந்த வேதனையை போக்கி தந்து விட மாட்டாயா? என் மனதை அவர்கள் வேதனைப்படுத்தி விட்டார்கள், கஷ்டப்படுத்தி விட்டார்கள். அதனால் அவர்களை எப்படியாவது ஏதாவது ஒன்று செய்துவிட வேண்டும். அவர்கள் வாழ்க்கையிலிருந்து மீள முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே வந்து உன்னை பற்றி சொல்கின்றார்கள். என் தங்கமே, அப்படி யாருடைய மனதில் நீ சிறு வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். அவர்கள் இன்று உன் வாழ்க்கையே இருக்கக்கூடாது என்றல்லவா என்னிடத்தில் வந்து வேண்டுதல் வைக்கிறார்கள். நான் இங்கே உங்கள் ஒவ்வொருவரின் ஒற்றுமைக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் என்னுடைய சன்னதியில் வந்து நின்று கொண்டு நீ வாழக்கூடாது என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை என் மனதை ரணமாக்கிவிட்டது. நிஜமான உண்மை என்னவென்றால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏன் இப்படி சொல்கிறார்கள், உங்களுக்குள் என்ன பிரச்சனை என்று பார்க்கும் பொழுதுதான் எனக்கு அது புரிந்தது. ஏதோ சிறு சிறு மனஸ்தாபங்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கிறது. இதுவெல்லாம் உங்களுக்குள் சரியாகிவிடும் என்றுதான் நான் விட்டு விட்டேன். ஆனால் அது இவ்வளவு பெரிய தவறான விஷயமாக வந்து நிற்கும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. என் தங்கமே, உங்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டது உண்மைதான். உன் பக்கம் தவறு இருக்கிறதா, அவர்கள் பக்கம் தவறு இருக்கிறதா என்று நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தவறு இருப்பவர்கள் பக்கம் நான் நிச்சயமாக பேச மாட்டேன். யார் பக்கம் நியாயம் இருக்கின்றதோ அவர்களுக்கு நிச்சயமாக நான் நியாயத்தை கொடுக்கத்தான் போகிறேன். ஆனால் ஒருபோதும் தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்குவது என்னுடைய வேலை கிடையாது. எனக்கு என்னுடைய குழந்தைகளின் மனதை சரி செய்து அவர்களை நல்வழிப்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலையாகும். அதை தவிர ஒருபோதும் யாரையும் அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த கருப்பன் தண்டனைகளை கொடுக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு இதுபோன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்னும் என்னவெல்லாம் செய்ய துணிந்தார்களோ என்று தெரியாமல்தான் நான் சற்று மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ஒன்றே ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். யாரிடத்திலும் உனக்கு என்னென்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் சரி, நீ அந்த மனக்கசப்புகளை எல்லாம் உன்னிடத்திலிருந்து எரிந்துவிட்டு எந்த ஒரு சண்டையும் அவர்களிடத்தில் இனி உனக்கு வேண்டாம். நீ அதற்காக எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. எதுவாக இருந்தாலும் அதை என்னிடத்தில் நீ விட்டுவிடு என்றுதான் அப்பன் சொல்கிறேன். என் தங்கமே, நீ என்னிடத்தில் இதை விட்டுவிட்ட பிறகு அதையெல்லாம் நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். அது என்னுடைய முக்கியமான பொறுப்பல்லவா? அதற்கு பிறகு நான் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுவேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் நான் இப்பொழுது தகுந்த பதிலையும் தந்து விடுகிறேன். என் செல்லமே, வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எனக்கு மட்டுமே தெரியும். உன் குலதெய்வம் என்னை தாண்டி உனக்கு நல்ல விஷயங்கள் ஆனாலும் சரி, கெட்ட விஷயங்கள் ஆனாலும் சரி, என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் உன்னை செய்துவிட முடியாது. அதனால் நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். அவர்கள் என்னிடத்தில்தானே உனக்கு ஏதாவது செய்ய வேண்டும், ஆக வேண்டும், அளிக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை அளிக்க வேண்டும் என்று சொன்னதற்காக அவர்களை அப்படியே விட்டுவிட்டாய் என்று கூட நீ நினைக்கலாம். நிச்சயமாக நான் அவர்களை விட்டுவிடவில்லை. என் குழந்தையே, இன்னொருவரின் மனதினை வேதனைப்படுத்தி இருப்பது உண்மையானால் நிச்சயமாக தவறான செயல். அது மட்டுமல்ல, அவர்கள் செய்த தவறுக்கு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டியதும் அவசியம். உன் பக்கத்தில் தவறு இருக்கும் பட்சத்தில் நீயும் மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும். அதை நீ செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே சமயத்தில் தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறது என்றால் நான் அவர்களுக்கு கொடுக்கப் போகின்ற தண்டனை என்ன தெரியுமா? இந்த தெய்வத்தினுடைய பார்வை சில நாட்களுக்கு அவர்கள் மீது இருக்காது. அவர்கள் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்கள் வாழ்க்கையிலே நடக்கப் போகிறது. அப்போதுதான் எத்தனை வேதனைகள் அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு, இப்படிப்பட்ட வேதனையை நாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நாம் தவறான வேண்டுதலை நம் குலதெய்வத்திடம் வைத்து விட்டோம் என்று வருந்தி உன் காலடியில் மன்னிப்பு கேட்பார்கள். என் செல்லமே, இதற்கெல்லாம் சில நாட்கள் ஆகும். சில நாட்களுக்கு பிறகு அவர்களாகவே இதையெல்லாம் புரிந்து கொண்டு வரட்டும். நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொண்ட பிறகு என்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருவார்கள். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையை நான் மீண்டும் பழைய நிலைமைக்கு திருப்பி கொடுத்து விடுவேன். இதுதான் இப்பொழுது நான் செய்ய துணிந்திருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள். நாம் ஒருவருக்கு நல்லதை செய்தாலும் கெட்டதை செய்தாலும் நம் மீது வஞ்சக எண்ணம் ஒருவருக்கு வந்து விட்டது என்றால் அவர்கள் குலதெய்வத்திடம் கூட வந்து வாழ்க்கையே அழிக்க வேண்டும் என்று சொல்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, ஒரே குலத்தில் இருக்கின்றவர்கள் சில பேர் என்னுடைய கோவிலில் நின்று தவறான வார்த்தைகளை பேசி சண்டையிடுகின்றார்கள். இதுவெல்லாம் எனக்கு எத்தனை மனவேதனைகளை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அல்லவா? என்னுடைய பொறுமையின் எல்லை மீறும் பொழுதுதான் நான் அவர்களுடைய குலத்தை எல்லாம் காக்காமல் இயல்பாக அவர்களின் விதிப்படி அவர்களுக்கு என்னென்ன தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் விட்டு விடுகிறேன். என் செல்லமே, இது நாள் வரையிலும் நான் அவர்கள் மீது எத்தனையோ அன்பினை, எத்தனையோ வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டுதான் இருந்தேன். ஆனால் அவர்கள் என் மீது கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் தவறான வழியில் சென்று விடுகிறார்கள். இவையெல்லாம் நிச்சயமாக மாற வேண்டுமல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் இனி நான் சந்தோஷமாக மாற்றி கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, நீ உன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். உன் பக்கம் தவறு இல்லை என்றால் தண்டனையை நான் அவர்களுக்குத்தான் வழங்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை கேட்டாய் அல்லவா? நிச்சயமாக யாரோ ஏதோ செய்ய நினைத்திருக்கிறார்கள். அதை உன்னுடைய குலதெய்வம் நிச்சயமாக தடுத்து நிறுத்தியும் விடுவார்கள். என் தங்கமே, யார் மீதாவது உனக்கு தவறான எண்ணங்கள் இருந்தால் உடனடியாக அதனை நீ சரி செய்து கொள். உன்னுடைய குலத்திற்குள்ளும் குடும்பத்திற்குள்ளும் எந்த விதமான பிரச்சனைகளும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய குலம் ஒற்றுமையாக இருந்தால்தான் உன்னுடைய குலதெய்வத்தின் மனது சந்தோஷப்படும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.